வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
தனுசு ராசி கன்னி லக்னம். இந்த தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களை சுகவாசிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்போவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதாவது சுகவாசிகள் அப்படின்னா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டை ஈடுபட்டுட்டு டைம் பாஸ் பண்ணக்கூடிய விஷயம் அல்ல. நிம்மதி, அமைதி, சந்தோஷம், நிதானம் இந்த மாதிரியான விஷயங்களை விரும்பக்கூடியவங்க. லைஃப்பை வந்து பீஸ்ஃபுல்லாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. ரொம்பவுமே யதார்த்தமாக இருப்பாங்க. எல்லாமே இப்படி தான் இருக்கும், நாம் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற புரிதல்களோடு இருப்பாங்க. குறிப்பாக இந்த தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ஃபினான்சியல் ரீதியாக கம்ஃபர்ட்னஸை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த பொருளாதார விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லைன்னா இந்த விஷயங்களை பராமரிக்கக்கூடிய சமாச்சாரங்கள், குடும்ப உறவுகளை மெயின்டைன் பண்ணுறது, இது எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு நேச்சராகவே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு இந்த ரெண்டு கோட்பாடுகளையுமே கடைபிடிக்கக்கூடியவங்க. ஒரு விதத்தில் ஆன்மீக பற்றுடையவங்க, ஆன்மீகத்தை விரும்பக்கூடியவங்க. பட் அதே நேரம் பொருளாதாரத்தையும் விரும்பக்கூடியவங்க. அக வாழ்க்கைக்கு இவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு புற வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லாமே வேணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோட்பாடு. பட் இவங்க எதிர்பார்க்கக்கூடியது என்னன்னா, லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக, ஸ்ட்ரெஸ் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ நல்லது கெட்டது, சரி தப்பு அப்படின்னலாம் போட்டு நம்மளை குழப்பிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க முடியாது. வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதில் நம்ம சரியானதை சூஸ் பண்ணி நல்ல விதமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான். நாலேஜை அதிகம் விரும்பக்கூடியவங்க. புத்தி சாதுரியம் இவங்ககிட்ட நல்ல விதமாக வேலை செய்யும். நல்ல பேச்சாற்றல், சிந்தனை ஆற்றல் இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க. தன்னை பற்றி மட்டும் அல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றியும் சிந்திக்கக்கூடியவங்க. மற்றவர்களுடைய வேதனைகளை புரிந்து கொள்ளக்கூடியவங்க. குழந்தை பருவத்தை நல்லா என்ஜாய் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகளை அசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் குழந்தையா இருக்கும்போது சின்ன வயசில் அப்படியே இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படியே இருந்து இருந்திருக்கலாம் அப்படின்னாலும் அடிக்கடி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பழமை வாதிகள், பழைய விஷயங்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள், மரபு வழி சார்ந்த விஷயங்கள், பரம்பரை பரம்பரையாக பின்பற்றக்கூடிய விஷயங்கள், இதெல்லாத்தையுமே மதிக்கக்கூடியவங்க. புதுசாக ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதே போல் நாலேஜ் கெயின் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நிறைய விஷயங்களை தானாகவே தேடி போய் தெரிந்து கொள்வாங்க. அதாவது மற்றவங்க சொல்லி கொடுத்து கற்றுக்கிறது கிடையாது, இவங்களுக்கே தானாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உண்மையிலே சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இவங்களெல்லாம் கல்வி வித்தை கேள்விகள்லாம் மிகப்பெரிய வல்லுநர்களாக திகழ்வாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பட்ட படிப்புகள் இவங்களுக்கு அமையும். நல்ல சொத்து சுகங்களோட சுகமான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சரி, நிம்மதியாக ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழக்கூடிய கொடுப்பினை பெற்றவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் நியாயஸ்தர்களாகவும் மத்தியஸ்தர்களாகவும் செயல்படுவாங்க. சண்டை சச்சரவுகள்லாம் இவங்களுக்கு பெருசாக பிடிக்காது. மற்றவர்கள் தேவையிருந்து செயல்படக்கூடியவங்க. அதாவது உதவி செய்யும் மனப்பான்மை அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இவங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உபகாரம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு அதை அந்த டைமுக்கு கரெக்டாக போய் செய்யக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் இவர்களை மற்றவர்கள் யூஸ் பண்ணிப்பாங்க தங்களுடைய காரியத்துக்காக. பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காரியவாதிகளாக தான் இருப்பாங்க. அதாவது மற்றவங்க தனக்கு ஒரு தேவை இருந்தது அப்படின்னா மட்டும்தான் இவங்களை அப்ரோச் பண்ணவே செய்வாங்க.
எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னா இவங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நார்மலாகவே இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே காரியவாதிகள் தான். காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலைகளை பார்த்து அமைதியாக போயிடுவாங்க. பட் இன்னொரு விதத்தில் இவங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். உபகாரம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. தன்னை ஒருத்தவங்க தேடி வர்றாங்க அப்படின்னா இதுக்கு தான் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். பட் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா குறிப்பறிந்து செயல்படுவது. சும்மா ஏனோ தானோ அப்படின்னு செய்கிறதெல்லாம் கிடையாது. விஷயத்தோட காரண காரியத்தோடு தான் வேலைகள் நடக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து வேலை நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு வெளி இடங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கே ஒம்பது தடவை இங்கேயும் அங்கேயும் நகர்ந்துட்டு இருப்பாங்க. பட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது விஷயமா இருந்தால் கூட அது ஒரே நடையில் முடிச்சிடணும். ஏன்னா இவங்களுக்கு சும்மா வெட்டியாக சுற்றுறதெல்லாம் பிடிக்காது. இருந்த இடத்துல ஸ்மார்ட்டாக எல்லா வேலையும் முடிச்சிடணும். அதே போல் மூட நம்பிக்கை இவங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. கரெக்டான ரீசன் ப்ரூஃபெல்லாம் இருக்கணும். சும்மா யாரும் சொல்கிறாங்க அப்படின்னாலும் அக்செப்ட் பண்ணக்கூடியவங்க இல்லை. எதாக இருந்தாலும் ப்ராப்பர் ரீசன் ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இருக்கணும். அதே போல் வெட்டி விரயங்கள் செய்யக்கூடியவங்க அல்ல. காசு பணத்தை கண் போல் கருதுவாங்க. பத்து ரூபா காசுனாலும் அதை பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க. தேவையில்லாமல் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். குடும்ப வாழ்க்கை எப்போவுமே ஒரு ஏற்ற இறக்கங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் வேலை செய்யும். நார்மலாகவே இவங்க குடும்ப பிரியர்கள், குடும்பத்தின் மேலே பற்று பாசம் வைக்கக்கூடியவங்க தான். இப்போ பெற்றோர்கள் மேலே ஒரு அலாதியான பிரியம் இருக்கும், பெரியோர்களை மதிக்கக்கூடியவங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு ஃபேமிலி ஓரியன்டான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கலந்த நிலைகளில் தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான விஷயங்களை எதிர்பார்க்கவே முடியாது. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் மனசங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒன்று வாலண்டியராக இவங்களே பிரச்சனைகளை கிளப்புவாங்க, இல்லை அப்படின்னா கூட இருக்கிறவங்க அந்த பிரச்சனைகளை கிளப்புவாங்க. அது வந்து தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் அது எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில காலங்களுக்கு அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்களாக இருக்கும். அடுத்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக இவங்க அம்மா பிரியர்களாக இருப்பாங்க. அம்மா சென்டிமெண்ட் இவங்களுக்கு அதிகம். அம்மாவினுடைய முழு அரவணைப்பும் பெற்றவங்களாக இருப்பாங்க. அம்மா வகையில் இவங்களுக்கு சகல ஆதாயங்களும் நன்மைகளும் எப்போவுமே இருக்கும். இவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள் வந்து அம்மாவினுடைய அரவணைப்பில் தான் இருப்பாங்க. அம்மாவை விட்டு கொடுக்காத நபர்கள் அப்படின்னு கூட இவங்க சொல்லலாம். தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சூட் ஆகும். இருந்தபோதும் தந்தை வகையில் சில கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் பார்த்துக்கிட்டு தான் வருவாங்க. பட் இருந்தாலும் அம்மாவை கம்பேர் பண்ணுவோம், அப்பாவினுடைய சமாச்சாரங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் பெற்றோர்கள் வகையில் பெருசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் இருந்தாலுமே இந்த தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இரட்டை நிலையில் வேலை செய்யும். அதாவது இவங்களுடைய லைஃப்பில் அதிகப்படியான சந்தோஷங்களை பெறுவதும் அவங்களால தான்.
அதிகப்படியான சங்கடங்களை பெறுவதும் அவங்கனால தான். அதாவது மன ரீதியாக அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். பிரச்சனைகளால் இருக்கலாம், குறைகளால் இருக்கலாம், இல்லைன்னா பாச போராட்டத்தின் காரணமாக கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் இவங்களுடைய மன சந்தோஷத்திற்கும் சரி, இவங்களுடைய மன சங்கடத்திற்கும் சரி, இவங்களுடைய பெற்றோர்கள் ஏதாவது ஒரு வகையில் காரணமாக அமைவாங்க. அடுத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாக வேலை செய்யும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது. இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இருந்தபோதும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்குது. பட் இவங்க மூலமாகவும் இந்த அசட் வைஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதாவது டைரெக்டாக பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த அசட் வைஸ் ரீதியான விஷயங்களை ஏதாவது ஒரு சங்கடங்களாவது இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெருசாக எந்த ஒரு குறைகளும் இல்லை. அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்து கொடுக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த உபயராசி உபயலக்னம் கான்செப்ட் வந்துருச்சு, அந்த காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெருசாக ஸ்ட்ரகிள் எல்லாம் ஆகாது. எப்படியோ காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. அதாவது சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் இருக்காது அப்படின்னு இல்லை, இருந்தாலும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க, அனுசரித்து போவாங்க. அந்த ஒரு ஈர்ப்பு அவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். எப்படியோ ஒன்றாக இருந்து காலத்தை ஓட்டிடுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதான் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு குழந்தைகள் வகையில் குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிற நிறையா இருக்கும். பெரும்பாலும் இவங்க சாஃப்ட் நேச்சர், பட் இவங்களுடைய குழந்தைகள் ரொம்பவுமே கோபக்காரங்க, அடமெண்டல், காரியவாதிகள். எப்போவுமே இந்த விஷயங்கள் ஏற்குமாறாக தான் வேலை செய்யும். குழந்தைகள் வகையில் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஒரு அட்டாச்மெண்ட் எதிர்பார்க்க முடியாது. கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி தான் குழந்தைகளுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறத செயல்படுத்த முடியும். அதே போல் குழந்தைகள் வகையில் நிறைய விரயங்கள் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இவங்க யாருக்காக செலவு பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்களோட குழந்தைகளுக்காக கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தானாகவே அமையும். ஏன் சொல்கிறேன்னா அப்படின்னா இவங்களுக்கு நார்மலாக விரயம் பண்ணுறது அப்படிங்கிறது பிடிக்காது. பட் குழந்தைகளுடைய நிலை அப்படின்னு வரும்பொழுது அது ஏதாவது ஒரு வகையில் காசு பணம் கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலே அடிக்கடி சில சங்கடங்களை எதிர்கொள்வார். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளை தான் வேலை செய்யும். பட் அதுக்காக வெறுத்து ஒதுக்கக்கூடியவங்க அல்ல. தானாடா விட்டாலும் தன் தசையாடும் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கக்கூடியவங்க தான். கஷ்ட நஷ்டம் பாரமாக இருக்குது அப்படின்னு எதையுமே ஒதுக்கி விட்டு போகக்கூடியவங்க அல்ல. எல்லாமே தன்னுடையது தான் அப்படின்னு நினச்சி விருப்பத்தோடு எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க தான். அப்படி குழந்தைகள் வகையில் எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கக்கூடியவங்க. அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளில் வேலை செய்யும். அதாவது மன ரீதியாக இந்த விஷயங்கள் காரியங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பட் குண ரீதியாக இந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாமலும் தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டியான விஷயங்களை தான் எதிர்பார்க்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவங்க ரொம்பவுமே பர்சனலாக எதுவும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப அட்டாச்மெண்ட்டே எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதாவது முழுசாக பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்க முடியாது, பட் அதுக்காக முழுசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட முடியாது. அடுத்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய யூனிக்னஸை, இவங்களுடைய அறிவுத்திறனை வெளிக்காட்டக்கூடிய விஷயங்களாக இது அமையும். ரொம்பவுமே டெக்னிக்கலாக வேலை செய்யக்கூடியவங்க. ஒரு இயற்கையாகவே இவங்களுக்கு குறிப்பறிந்து செயல்படக்கூடிய தன்மையும் இருக்குது. கஸ்டமர் ஓரியன்டான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கச்சிதமாக செயல்படுத்தக்கூடியவங்க. எந்தெந்த நேரத்துக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு அறிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சூட் ஆகும். அதே போல் நம்பிக்கைக்குரியவர்களாக செயல்பட செய்வாங்க. இவங்ககிட்ட போனால் இந்த வேலை முடியும் அப்படின்னு தேடி வந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு திறன் பெற்றவங்களாக, மதிப்பு மரியாதை கொண்டவங்களாக திகழ்வாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸில் வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். தன்னையும் சந்தோஷமாக வைத்து கொண்டு தன்னை நம்பி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வச்சிருப்பாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தாக்கம் வந்தது அப்படின்னா மனக்குமுறல்கள் அதிகமாக இருக்கும். நிம்மதியும் அமைதியும் தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் சாத்வீகவாதிகளாக திகழ்வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.